ஜுலைபின்னு ஒரு சஹாபி இருந்தாங்க. இதை சொல்லி முடிச்சிடுறேன். அந்த சஹாபி பார்க்கறதுக்கு கொஞ்சம் தோற்றத்துல வித்தியாசமா இருப்பாங்க. அதாவது நீக்ரோ இனத்தை சேர்ந்தவர். பார்க்கறதுக்கே அது சில பேர் நம்ம அப்படி நினைக்கிறது இல்லை, ஆனா மதீனால வேறு சில பேர் நினைச்சிட்டு இருந்தாங்க, அருவருப்பா நினைச்சாங்க. ரசூல்லா கூடயே தான் எப்பவுமே இருப்பார், எப்பவுமே ரசூல்லா கூட தான் இருப்பார். இப்ப நபி கேட்டாங்க ஒரு நாள், எப்ப அங்கேயே இருக்கே, நிக்காலாம் செய்ய வேண்டாமா? அவர் சொன்னார், எனக்கு எவனாவது பொண்ணு தருவானா, என்னைய பார்த்தா எவனாவது பொண்ணு தருவானா அப்படின்னு சொன்னார். இப்ப ரசூல் சொன்னாங்க, இல்ல இல்ல, நீ இந்த வீட்டுக்கு போ, அங்க ஒரு புள்ள இருக்குது, போய் நான் சொன்னேன்னு சொல்லி உனக்கு பொண்ணு கேளு, தருவார்ப்பா அவரு அப்படின்னாரு. ஜுலைபீப் நேரா போனாரு, அந்த வீட்டு கதவு தட்டினாரு. இந்த மாதிரி நான் ரசூல்லா அனுப்பி வச்சிருக்காங்க என்னைய, உங்கள்கிட்ட ஏதோ பொண்ணு இருக்காமே, ரசூல்லா கேட்க சொன்னாங்க அப்படின்னு. அந்த வீட்டுல உள்ள அந்த பெண்ணின் தகப்பனார் ரொம்ப சந்தோஷம் அவருக்கு, ரசூல்லாவுக்கு பொண்ணு கொடுக்கறதா. அவர் தப்பா இறங்கிட்டாரு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ரசூல்லாவுக்கு பொண்ணு கொடுக்க நாங்க கொடுத்து வச்சவங்க. இவர் ரொம்ப பவ்யமா சொன்னார், ரசூல்லாவுக்கு நான் கேட்டு வரல, எனக்கு தான் கேட்டு வந்தேன் அப்படின்னாரு. உங்களுக்கா? கொஞ்சம் நீங்க வீட்டு அம்மாட்ட கேட்டு வரேன்னு போன உள்ள போனார். வீட்டு அம்மாட்ட போய் அவர் சொன்னார், இந்த மாதிரி ரசூல்லா பொண்ணு கேட்டு விட்டுருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா போச்சா, நம்ம பிள்ளைக்கு ரசூல்லா கொடுக்குறது எவ்வளவு பெரிய பாக்கியம், கொஞ்சம் பொறு, அவசரப்படாத, ரசூல்லாவுக்கு கேட்டு வரல, ஜுலைபிபுக்கு அவர் கேட்டு வந்திருக்காரு. என்னது ஜுலைபிபுக்கா? நம்ம சொல்லுவோம்ல, கிளியை வறுத்து வளர்த்து சொல்லுவாங்க ஒண்ணு, கிளியை வளர்த்து குரங்கு கையில கொடுத்ததா, அந்த மாதிரியான ஒரு ஒரு கான்செப்ட்ல அந்த அம்மா யோசிக்கிறது போல தெரியுது. கொஞ்சம் பார்த்து பேசி சொல்றோம் அப்படி சொன்னாலே இல்லைன்னு அர்த்தம். தெரியுமா உங்களுக்கு? இப்ப வரைய ஒரு பழக்கம் இருக்கு, பொண்ணு பார்த்து போற இடத்துல நீங்க போங்க, நாங்க கடுதாசி போடுறோம். எங்க கடிதாசியே இல்லாத காலகட்டத்திலையும் நீங்க போங்க, நாங்க கடிதாசி போடுறோம். இங்க கடிதாசி இங்க எங்க பரிமாறப்பட்டிருக்கு, எல்லாம் மெசேஜ், இமெயில் எல்லாம் சேட்டிங்ல உட்காந்துருக்கிறோம். இன்னைக்கும் கூட இப்படி அப்படின்னா என்ன அர்த்தம்? தட்டி கழிக்கிறாங்கன்னு அர்த்தம். வேண்டாம், நாங்க வேற இடத்த பார்த்துக்கிறோம்னு அர்த்தம். சொல்றோம்னு சொன்னாலே முடிஞ்சு போச்சு இல்லையா? இவர் சொன்னவொன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா அவர் தான் பல இடத்துல போய் அனுபவப்பட்டிருக்காரு பொண்ணு கிடைக்காம. ரொம்ப சந்தோஷங்கன்னு திரும்பிட்டார் ஜுலைபி. திரும்பி போகும்போது உள்ளேருந்து அந்த அம்மா இதெல்லாம் கவனிச்சுட்டே இருக்கு. யாரு அந்த பெண் கேட்டு யாரை போனாரோ அந்த பெண்மணி எவ்வளவு தக்குவா உள்ள பெண் என்று பாருங்கள். அந்த அம்மா வெளியே வந்து சொன்னாங்க, ரசூலுல்லா எனக்கு இவருதான் மாப்பிள்ளன்னு முடிவு பண்ணியாச்சு, நீங்க என்ன தடுக்கிறீங்க அதை? ஏன்னா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு இணங்க தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவெடுப்பாங்க. எனக்கு இவர் தான் மாப்பிள்ளன்னு முடிவு பண்ணிட்டாங்க, நீங்க தடுத்தா என்னங்க அர்த்தம்? யாருக்கு அந்த உரிமை இருக்கிறது? ஒமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் ஐ யகூன லஹுமுல் கைரத்து மின் அம்ரிஹிம். அல்லாஹ்வோ ரசூலோ ஒரு விஷயத்திலே முடிவெடுத்து விட்டால் அதிலே மறுபடியும் கருத்து சொல்வதற்கு, கருத்தை திணிப்பதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்கிறது? எனக்கு ரசூலுல்லாஹ் முடிவு பண்ணிட்டாங்க, ஜுலை ஜுலைபிபி தான் மாப்பிள்ளைன்னு சொல்லி, நான் அவரை தான் கட்டிக்குவேன், கூப்பிடுங்க, பேசுங்க, அவரை திருப்பி அனுப்பிடாதீங்க, இந்த செய்தி ரசூல் காதுக்கு போய் சேர்ந்துடாம என்று கூப்பிட சொன்னார்கள். பேசினார்கள், நிக்கா செய்தார்கள். அன்பு சகோதரர்களே, கொஞ்ச நாள் தான் வாழ்ந்தாங்க. ஜுலைபீபும் அந்த பெண்மணியும் அவ்வளவு அழகான வாழ்க்கை வாழ்ந்தார்கள், முன்னுதாரணமான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அடுத்து நடந்த ஒரு யுத்த கட்ட யுத்த களத்திலே ஜுலைபீப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஷஹீதாகி போனார்கள். கொஞ்ச நாள் தான் வாழ்க்கை.
ஷஹீதானவன் ரசூல்லாவுக்கும் ஜுலைபிக்கும் எவ்வளவு நெருக்கம் என்றால், ரசூல்லா அவர் ஷஹீதாய் அப்படி ரத்த கலரில் கிடக்குறாங்க, அப்படி கையில் எடுத்து அவரை வச்சிருந்தாங்க. கடைசி வரைய அவர் ஜனாசா நல்லடக்கம் செய்யப்படும் வரை அவர் கையிலேயே வச்சிருந்தாங்க. இது ஒரு செய்தியா? இதுக்கு முக்கியமான செய்தி இன்னொன்று இருக்குது. இந்த அம்மா ஒத்துக்கிட்டாங்க, ஜுலை ஜுலைபிபை கல்யாணம் செய்ய போறாங்கன்ற செய்தி கேள்விப்பட்ட உடனே நிக்கா செய்து கொடுத்த உடனே ரசூல்லா அந்த பெண்ணுக்காக வேண்டி ஒரு துவா செஞ்சாங்க. ரொம்ப அழகான துவா. அல்லாஹும்ம சப்ப அலைஹில் ஹைர சப்பன் சப்பா. அல்லாஹ் உனக்கு ஹைரை நலவை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுவான் பாரு. இனிமே இனிமே உன்னுடைய வாழ்க்கை எவ்வளவு ஹைராக இருக்க போறது என்று பார். உன்னுடைய வாழ்க்கை எந்த கட்டத்திலும் அல்லாஹ் நெருக்கடிக்கு உள்ளாக்கிட மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார்கள். ஜுலைபி போர்க்களத்திலே கலந்து ஷஹீதானார். அதற்கு பிறகு இந்த பெண்ணை மணம் முடிப்பதற்கு போட்டி. என்ன போட்டி? ரசூல்லாவுடைய துவாவை வாங்குற பொன் பொண்ணாக்கும், ரசூல்லாவுடைய நேரடி துவாவை வாங்கியிருக்கக்கூடிய பொண்ணாக்கும். எனவே நான் கல்யாணம் முடிக்கிறேன், நான் கல்யாணம் முடிக்கிறேன்னு சொல்லி பெரிய பெரிய சஹாபாக்கள் தான் போட்டி போட்டார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அப்போ அல்லாஹ் ரசூல் முடிவெடுத்து விட்டால் அதற்கு அங்கிட்டு வேற எந்த பேச்சையும் கிடையாது, எந்த தன்னுடைய சுய விருப்பு விருப்ப வெறுப்பு கிடையாது என்ற மிகச்சிறந்த மனநிலையிலே சஹாபியா பெண்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்ததினால்தான் இங்கே இருந்து பேசிய பேச்சு அல்லாவின் அரிசை தத்தியது என்றால் எவ்வளவு தூரம் பார்க்க வேண்டிய, கவனிக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்பதை நாம் இதில் கவனம் கவனப்படுத்த வேண்டும்.